ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிடிக்க ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துக்கிறோம். இது தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் புறவடன்ற ஒரு ஊர். திருநங்கை வசிக்கிற இடத்துக்கு கீழே ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். எங்கள் பசங்களாம் சும்மா நடந்து போகிறோம். இங்கே பாருங்கள், மயில் இறகெல்லாம் நிறையா இருக்குது. ஃபுல்லாக கொட்டைக்காடு தான். பாருங்கள், நான் எங்கள் பசங்களுக்கு காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் பசங்களாம் போகிறாங்க நண்டு பிடிக்க. நண்டு பிடிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பக்கெட்டு கோழி குடல ரெண்டு பைக்கில் மூணு மூணு பேராக வந்துக்கிறோம். பாருங்கள், நண்டு பிடிச்சிட்டு வீடியோ போடுறோம். அதை சமைச்சிட்டு அது ஒரு தனியாக ஒரு பாட்டாக போடுறோம் பாருங்கள்.
அது வாயில வரல எனக்கு. சாமி போடுற ரோடு தான் சொன்னேன்.
ஏய், தண்ணி போகிற சவுண்டு கேட்குதானே?
ஆமாடா, அவங்க ஊத்துற மாதிரி இருக்கு ரைட்டா.
நான் ஊற்றிட்டு பாரு.
ஃபால்ஸ் அங்க ஒன்று இருக்கு, சின்ன ஃபால்ஸ் ஒன்று அங்க ஒரு இருக்கு மக்களே.
நல்லா தான் இருக்கு.
மக்களே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்திக்கார நண்பன்.
இப்போ வந்து நம்ம எங்க போறோம்னா நண்டு பிடிக்கிறது போறோங்க.
ஏன்னா அது என்னடா ரக்க கழுகுற கேட்டுங்கிற.
ஏய் கழுகுறக்கடா.
அதே தானே நானும் சொன்னேன்.
என்ன குஞ்சு பொழுது நகர்றா.
என்னத்துக்கு குச்சி?
நண்டு பிடிக்கிறதுக்கு, நண்டு பிடிக்கிறது.
வரவழி
நண்டு பிடிக்கிறதுக்கு குச்சி வேணுமா?
ஆமா,
எங்க ஊர் குச்சி இது?
எங்கள் நண்பன் பார்த்துக்க, எங்களுக்கு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
அதேதான்.
இந்த சவுண்டுக்கு சொந்தக்காரர் அவர் தான்.
1K likes. அது இதுல போடலையா?
எதில் பாஷா போட்டேன் பாஷா.
யூடியூப்ல போடலையா? யூடியூப்ல போட்டியா?
ம்
பார்க்கல. ஃபேஸ்புக் டெலீட் பண்ணி போட்டேன்.
பாரு, ஃபேஸ்புக்லேயும் போட்டேன், யூடியூப்லேயும் போட்டேன். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஃபால்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சிடலாம். நாங்கள் போய் விளாக் எடுத்து அதை போடுறோம். உங்களுக்கு முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், இங்கே வந்ததுக்கு ஒரு ஃபால்ஸ்.
அங்க அதிகமா ஊத்துது.
இப்போ தரமான ஃபால்ஸ்ரா.
ஏ அன்னைக்கு எவ்வளோ ஊற்றிச்சு, இன்னைக்கு எவ்வளோ ஊற்றுது பாருடா.
அன்னைக்கு அதிகமாக ஊற்றிச்சா கம்மியாக ஊற்றிச்சா?
ஏ அன்னைக்கு எவ்வளோ வந்துச்சு?
ஃபால்ஸ் நெருங்கிட்டோம்.
ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி மக்களே. இதை பார்த்தோன்னே
தண்ணியை பார்த்தோன்னே நண்பர்களே கேமரா அந்த மாதிரி திருப்பி. தயவு செய்து யாரும் அதெல்லாம் பாத்துறாதீங்க.
டவரே கிடைக்கல.
டவர் ஆஃபா? தண்ணி எங்கேருந்து ஒரு சதராத்து இது?
இந்த தண்ணி அது
அவர் தப்புனா பிரம்மபுத்திரா சுனி.
ஐயோ தண்ணி இல்லை. 40 அடி சொன்னியா? தண்ணியில இதுவும் பாரு, உள்ள போற மாதிரி இருக்குது. இது
அந்த இடம் தண்ணி போகணுமே.
அதுல ஒண்ணு இருக்காதடா.
காட்டுக்குள்ள போயிட்டு வரலாம் நம்ம.
காட்டுக்குள்ளே போய் என்ன
நீங்க நண்டு பிடிச்சாங்க, நம்ம ஏதாவது எடுத்துட்டு வரோம்.
அடர்ந்த ஆற்றை கடக்க போகிறோம்ப்பா. அடர்ந்த ஆற்றை பாருங்க,
தண்ணி பாரு,
பாரு மீன் குஞ்சுங்க. ஆ, இந்த இங்கே தான் மீன் நண்டு பிடிக்கும்
ஒருத்த ஒண்ணு கடிக்கிறான்.
தான். இப்போ நண்டு பிடிக்க போகிறோம். நண்டு பிடிக்கிறத விழாக காமிக்கிறோம் பாருங்க.
பஸ்ஸ உள்ள போலாம் பஸ்ஸ. உள்ள போய் அப்படியே எடுத்துட்டு வரலாம்.
பஸ் போகலாம் பாஸ், ஃபஸ்ட்டு நண்டு பிடிக்கலாம் பாஸ்.
நண்டு அவங்க காட்டுவாங்க பஸ்ஸ.
வந்தது வந்தது.
நண்டுல வச்சு வச்சு மாட்டா.
ஆ,
நல்லா இருக்கு தண்ணி.
என்ன வச்சு ஒண்ணு
கோழி குடல்.
கோழி குடல் வச்சு தான்டா நண்டு பிடிக்கணும்.
ஆமாவா?
பின்தொடர்பவர்கள்
அந்த அமேசான் காட்டுக்குள்ள
இதுதான் ப்ராசஸ்.
எங்கிருந்து வரும்?
பிடிக்கணும் இல்லை, அது ஓடி போயிடாதா எல்லாமே?
எங்கிருந்து வரும்?
பளிச்சுன்னு இல்ல.
வரும் வரும்னு சொல்றீங்க.
தெரிஞ்சிடும் எங்கன்னா போய் ஒளிஞ்சாலையும்.
அந்த தடம் இல்லை.
அதெல்லாம் போக முடியாது.
ஆ?
கல்ல தூக்கியா.
மக்களுக்கு நண்டு பிடிக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுங்க சார்.
இந்த ப்ராசஸ்.
கரெக்டா அப்படியே வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லு.
கோழி குடலை ஒரு குச்சியில் சரடை.
ஃபர்ஸ்ட் வந்து நண்டு எப்படி பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் கோழி குழம்பு வாங்கிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சேம சண்டு தானே இது? இது சேம சண்டு இருக்குது பாரா.
இவன் ஒருத்தடா.
டேய் அமைதியாரா.
அன்னைக்கு அவன் தான் கேட்டான்.
காய் மொத்தம் தான் வேண்டாம்.
புட்றா உன் மீன் தட்டில் விட்றா.
அதுக்கு
ஏய்
அது வந்து கோழி குடல் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம வந்து கவுரில் கட்டி குச்சியில் கட்டி விட்டா கொஞ்ச நேரத்தில் நண்டுங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்துடும். அதை பிடிச்சிக்கலாம்.
அது பிடிச்சி ஓத்தரலாம். அம்மா பெரிய கோடலா? ஆ சூப்பர்.
இது உள்ளக்குமா நண்டுங்க?
என்னது எல்லா தவளையுமே கிடக்குண்டா.
ஆனால் இருக்குமா?
ஆமாம் இருக்கும்.
இல்லாத இல்லாத போயிருப்பது ஏமாற்றம்.
நாங்களும் அப்படி தான் நினச்சிங்க. சராஜ் சொன்ன நம்பவே இல்லை. போன டைம் வந்தாங்க பாருங்க, அப்படியே எவ்வளோ நண்டு கொஞ்ச நேரத்தில்.
ம் அதான் அதை கட்டி தண்ணியில்
எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல, புளியாட்டம்
ஆ
சாரி.
வந்துச்சு. மூணு ஏதோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நீ எங்கன்னா போனாவே தான் மூணு வேலை.
அவன் அந்த இந்த செடியில் போய் காலில் கிழிச்சுன்னு வர போகிறான் கொஞ்ச நேரத்தில். இங்கே வந்துரு, இங்கே ஒன்று வச்சுரு. இவத்தில் ஒன்று அவத்தில் ஒன்று வச்சிடலாம்.
அவரே நடிப்பா.
அந்த பூஜாங்கிட்ட ஒரு தலை ஒன்று மாட்டிக்கின்னு படாத பாடு வச்சிருச்சு.
என்ன தலை?
கோழி தலை.
கொள்ளு தலையா?
கோழி தலை.
கோழி தலையா?
ஆ ஞாபகம் இருக்குது இல்லைடா?
ம் தெரியுது.
ஓட்டதான் என் செல்லு நீ வச்சுன்னு.
என் டவுசர் அவுந்துன்னு போயிடும். போன டைம் இந்த டவுசர் தான் போட்டணும் வந்து இறங்கி.
அந்த குதிரை அப்படியே போய் இறங்குவான்.
சத்தியடா என் செல்லு வைடா.
குளிக்கலையா பையா?
குடிங்க, குடிக்கலாமா?
தேங்காய் தோற குடிச்சது
சீப்புடா.
எப்படி இங்கே போட்டுக்கிறீடா ஓட்ட?
அதான் ஊ
ஏய்
உன் அவுத்துல இருக்கும் பாரு, உன் அவுத்துல
மேலே போட்ட மஜில்.
கழுத்து முடியல.
சார் அதை விட்டு காஞ்சது போட்டால் தான் டக்குன்னு பச்சையை விட.
இருக்கும் பாரு ஓட்டை. அதுதான் ஒரு மங்கி ஆரம்பிச்சு.
குளிக்கிறதுக்கா?
ஏய் போ கூதி.
கீழே எங்க அங்கெல்லாம் இல்லைடாடி.
இன்னும் கீழே என்ன?
ரெண்டு ரெண்டு பிடிச்சிங்க சார். அங்கே போயிட்டு
ம்
இங்கேயே அத்தான் சொன்னேன். இங்கேயும் ஒன்று ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா இங்கேயும் எல்லாமே மாட்டிட்டு இருக்கான். சார் அடுத்த க்ளவுஸ் ஒன்று போட்டு விடு, நானும் பிடிச்சிக்கிறதுக்கு.
வாங்க
அவன் காலையிலேருந்து அதை பாட்டிலே இருக்கிறான்டா.
அவனுக்கு அது ஒரு இது.
இன்னும் என்ன நான் கேட்குறாங்க
எங்கள் அக்காவை பற்றி, எங்கள் அக்காவை பற்றி என்னென்ன கேட்குறாங்க. கூட்டின்னு வந்து ஓட்டு வந்து கூஜி நகர் என்ன என்ன பேசுகிறாரு எங்கள் அக்காவை பற்றி எல்லாம். நான் எங்கேன்னு போய் சொல்கிறது?
கோழி குடல் ரெடி.
சரத்த
ஏய் பாத்து
கொள்ள குச்சி வச்சுருந்தா கூட
சுருட்டி கொஞ்சம் விட்டு நான் எங்கன்னா போயிருந்தோம் சொல்றோம்.
அவனுக்கு போட இந்தா கட்ட.
நானும் திறந்தவே மாட்டேன்.
சத்திகாந்த்.
மீன் தான் வந்து தெரியுது.
கரெக்டாக இங்கே வந்துச்சு.
மீன் தான் வருது. அந்த மீனை புடி முன்னு அப்படியே.
வரல, மீன் பிடிக்கிறது.
அங்க மீன் மீன் புடி முன்னு குறவையா?
ஏய் இங்க பாரு, ஏய்
எனக்கு கொஞ்சம் கூட சொல்லுங்க.
இரு.
தின்னுதியா இதை வந்து.
அது மீன்ரா.
நண்டு வந்து
எவடா முன்னாடி தண்ணியை கலக்கி விட்டது?
அது நானே
முனுதான். ஏய் நீ தானே கால் வச்சு.
நீ தாண்டா இங்க கால் வச்சு வலிக்கு வரல.
நான் தாங்க சார் அதை வலிக்கு விழுந்துட்டேன், ஞாபகம் இல்லை
இங்கே தான் இந்த இடம் தான் அவங்களுக்கு இல்லை, இங்கே தான் அவன் பிடிச்சிங்க போன டைம்.
நட போலாம் நானு.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் பிடிச்சிங்கிறாங்க. இப்போ என்னென்னா செடி புதாராட்டுக்குது, ஒழுங்காக சேவ் பண்ணல மக்க.
ஒரு நண்டு குதி வந்து ஓட்டுனுக்கிற பாக்கல.
போய் குடியா.
இப்போ அழுத்தி விட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
கும்பலாக வரும்.
அப்புறம் அடிச்சுன்னு போயிருப்பது எல்லாத்தையும்.
அதுதான் குச்சியில் கட்டி கீழே பெரிய துணிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரே கப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே தின்னாத
மீன் குஞ்சு என்னடா மீன் குஞ்சு குள்ளாகண்டிங்களா இதெல்லாம்?
இழுத்துன்னு போயிடுறேன். அதாவது அங்கேயே போட்டு
குறவை குறவை தான் அங்கேருந்து.
இதெல்லாம் என் பிள்ளைங்க.
அங்கே பாரு தண்ணி அந்த இடத்துல மட்டு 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 மட்டுன்னு வருது.
விஜயா நீ கையை சுட்டாலும் அப்படி தான் மேயுங்க.
ம்
ஏன்னா அடிச்சு விட்டு பாரு தண்ணியில்.
ஆமாம்.
ஓகே, லாஸ்ட்டாக போகும்போது நீங்கள் அடிச்சு விட்டு வந்துடுறியா?
அதுல ஒரு ரெண்டு குதி உட்காந்துக்கிறப்பா.
பெருசா
ஏய் உடம்பு அப்படியே தெரிதுடா கண்ணாடியாட்டம் இதுங்களுக்கு.
ஃபஸ்ட்டு வச்சுருந்தா அது.
சராத்தை போய் புடி சராத்தை, அது வச்சு விளையாடலாம்.
ஆ குடிக்க தான் கஷ்டம் வராத ஆழமாக கஷ்டம்.
இப்போ கப்பு தாங்க முடியல.
கையை தூங்கி போட்டு அப்படிதான்.
கோழி குடல் கப்பு தரம்.
இல்லை இல்லை
அந்த ஸ்மெல்லுக்கு தான் பாருங்கள் நண்டு வரும். நாங்கள் நண்டு பிடிக்க போகிறோம்.
நான் கூட ஆரம்பிச்சு வலிக்கு
இப்போ செட் பண்ணி வச்சிட்டோம் எங்களுடைய நண்டு தூண்டியில். பார்க்கலாம். அது வந்து எங்கள் கோச் சராத் அவர் தான் பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி களம் இறங்கிக்கிறாரு.
நண்டு கேட்டால் தான் ஒன்றை பிடிச்சி
அடுத்து கொள்ளுபாய், இந்திகார நண்பா, பிரவீன்குமார், கார்த்தி, நான்
கலக்காய் வச்சு 2 3 நண்டு பிடிச்சி நீ ஓமண்டா.
வந்து கவுசி அடிக்குது.
6 பேர். தரமான ஸ்மெல்லுன்றியா?
இங்க இந்த இலையில தண்ணியே ஓட்டல. டேய் இங்க இந்த இலையில தண்ணியே ஓட்டல.
பாருங்க நண்டு மீன் எல்லாமே மாட்டிக்கிச்சு. இப்போ நாங்கள் வச்ச பொரியல நண்டு பாருங்க, ஒன்று இங்கே ஒரு ரெண்டு கோழி குடல் சாப்பிட்றதுக்கு. எங்கள் தலைவர் அங்கே ப்ராசஸில் இறங்கிட்டார். இன்னும் எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் போது நாங்கள் ஒரு அரை கிலோ நண்டு பக்கம் பிடிச்சிருவோம்.
எங்கேருந்து வரோம்?
எப்பா ஒரு 20 வருஷம் வந்துட்டு
கம்முன்ட்டு அது கலக்காதீங்க வந்து.
இதுல ஒரு புண்டையுமே
நண்டு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க வந்துருச்சு டோட்டலாக.
அதுல அப்பா ஏன் நண்டுடா.
எங்கேருந்து வருங்க? இதுலேருந்து வருங்களா? ஏய் ஓடுது ஓடுது தலைவரே.
பிடிக்க போகிறோம் சார். திரு வருது வருது,
சண்டை போடுதுங்க ரெண்டு நண்டும்.
அடிச்சுக்குதுங்க.
எத்தனை ரெண்டு தான் இருக்குதா?
இல்லை இல்லை,
நாலு நாலுக்குது.
ஏய் 6 7 இருக்குது.
இது புறா.
இங்கே பாருங்க நாங்கள் பிடிச்ச நண்டு.
இப்போதான் நீங்கள் கை தட்டுறீங்க.
ஏ ஒன்று உள்ளே ஓடிடுச்சு உங்ககிட்ட.
6 7 சார்.
ஏ எல்லாமே கிளம்புது.
கையில் புடி அழுத்து ஒடுக்கு போட்டுரு போதும் தலைவரே.
எத்தனை மாட்டணும் சராத்த?
அத்து நண்டு பாருங்க பாருங்க நண்டு தக்கு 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 தக்கு.
சராத்த இங்க அழுத்தி பாரு தாங்க, அங்க அங்க அழுத்தி பாரு.
ஏ வேணாம் வேணாம், அழுத்தலாம் வேணாம் சரத்து.
பாலாண்ட.
இப்போதான் வருது, இப்போதான் வருது.
இப்போ குறவு பாரு, அது பிடிச்சி
ஆ
குறைய பிடிச்சி போடு தலைவரை.
குடிக்கிறது கஷ்டம் அது குறவு.
ஆ தண்ணியில் அவ்வளோ சீக்கிரம் மாட்டாத்தானே அது.
ம் நட போலாம் நவருங்க.
ம்
சரி அவ்வளோதான் வந்துடும்.
பாருங்க நாங்கள் பிடிச்ச நண்டு
இதுல ஒண்ணுமே இல்லை.
சும்மா வேறு லெவல் தான்.
ஏய் தலைவரை காட்டுறா, பிடிச்சவரை காட்டுறா. பஸ் ஒரு ஆய் காட்டு பஸ், ஒரு ஆய் காட்டு பஸ்.
குடிச்சு வரவனும் காட்டாத ஒரு பெரிய காட்டா.
குறவு பிடிச்சி கடிச்சு இழுத்துன்னு போகிறாங்க பாரு அந்த இது.
கம்முனு போற.
அங்கே பாருங்க மீன்
இன்னைக்கு ஒரு நண்டு சூப்பு தான் சராத்தே.
ஒன்று கடிச்சுன்னு பாருங்க.
ஏய் நண்டு அங்கே வருதா இல்லையாடா?
எங்க வருதா?
அங்கெல்லாம் வரல.
அது ஒரு தவ தான்.
பா கடிச்சு டே பெரிய குறவடா இங்கே ஒன்று. டே நாங்கள் குறவனோம் விராலுன்னுவோம்.
அது ஒன்று ஏய் நீ நிறைய கொஞ்சம் கவர ஃபஸ்ட்டு கூதி நண்டுக்குதானா கீதுடா லூஸ் பூஜை பண்ணாரா.
இங்கே பாருங்க, நிறைய மீன் அடிச்சு சண்டை போட்டு இழுக்குது. ஃபால்ஸ் இன்னைக்கு நாங்கள் தரமான வந்த இடம். செல்லு சும்மா தண்ணியில இறங்கிட்டோம். தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இங்கே தான் குளிக்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.